இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
நாட்டில் மருத்துவர் பற்றாக்குறை, அரசாங்கம் விசாரணை நடத்த வேண்டும். நாட்டில் மருத்துவர் மற்றும் மருத்துவ அதிகாரிகள் பற்றாக்குறை விவகாரம் தொடர்பில் அரசாங்கம் தீவிர விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என கியூபெக்ஸ் வலியுறுத்தியுள்ளது. அரசு மருத்துவமனைகளில் இந்த பிரச்சினை இருப்பதாக தகவல்கள் வெளிவருவதாக கியூபெக்ஸ் தலைவர் டத்தோ அட்னான் மாட் கூறினார். அதோடு அரசு கிளினிக் ஒன்றில் மருத்துவர் மற்றும் அதிகாரிகள் பற்றாக்குறை உள்ளதாக அறிவிப்பு பலகையில் எழுதப்பட்டிருந்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார். இது மருத்துவ அதிகாரிகளின் சமூக நல பிரச்சினை மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பு குறித்த பிரச்சினையாகும். மருத்துவர்களுக்கும் ஓய்வு என்பது அவசியமாகும். எனவே இதனை அரசாங்கம் தீர விசாரித்து உடனடி நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என டத்தோ அட்னான் கேட்டுக்கொண்டார். போலீஸ் நிலையத்தில் தாக்குதல் நடத்திய நபர் ஜமாஹா இஸ்லாமியா அமைப்பின் உறுப்பினர், IGP தகவல். ஜொகூர் உலுத்திரா மாவட்ட போலீஸ் நிலையத்தில் அத்துமீறி நுழைந்து தாக்குதல் நடத்திய நபர் ஜமாஹா இஸ்லாமியா அமைப்பைச் சேர்ந்தவர் என தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசைன் தெரிவித்தார். உலுத்திராமில் அந்த நபரின் வீட்டில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அதில் ஜமாஹா இஸ்லாமியா அமைப்பு தொடர்பான சில ஆதாரங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதன் மூலம் அந்நபர் குறிப்பிட்ட அமைப்பை சேர்ந்தவர் என நம்பப்படுகிறது. அதோடு அவரின் குடும்பத்தைச் சேர்ந்த 15 முதல் 62 வயதுடைய 5 பேர் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்று உலுத்திராம் போலீஸ் நிலையத்தை நேரில் சென்று பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தான்ஸ்ரீ ரசாருடின் கூறினார். முன்னதாக இன்று அதிகாலை முகமூடி அணிந்த சந்தேக நபர் போலீஸ் நிலையத்தில் அத்துமீறி நுழைந்து நடத்திய தாக்குதலில் 2 அதிகாரிகள் உட்பட 3 உயிரிழந்துள்ளனர். அதோடு அந்த நபரும் சம்பவ இடத்திலேயே சுட்டுக் கொல்லப்பட்டார். HRD காப் முயற்சியில் 1000 பேருக்கு லாரி ஓட்டுநருக்கான பயிற்சி. நாட்டில் லாரி ஓட்டுநர்களை அதிகரிக்கும் விதமாக மனிதவள அமைச்சின் கீழ் இயங்கும் HRD காப் முயற்சியில் 1000 பேருக்கு பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளது. இத்திட்டத்திற்கு மனிதவள அமைச்சுடன் போக்குவரத்து அமைச்சும் கைகோர்த்துள்ளதாக அதன் அமைச்சர் அந்தோனி லாக் தெரிவித்தார். தகுதியுடைய 1000 பேருக்கு லாரி ஓட்டுநருக்கான சோதனை மற்றும் பயிற்சிகள் வழங்கப்படும். பயிற்சியினை முடித்தவர்களுக்கு E மற்றும் GDL licence வழங்கப்படும். இதன் மூலம் இளைஞர்கள் தங்களின் வருமானத்தை பெருக்கிக் கொள்ளலாம். பொதுவாக இந்த இரு லைசன்ஸுக்கான பயிற்சிகளுக்கு 2000 முதல் 3000 ரிங்கிட் வரை செலவாகும். ஆனால் பயிற்சி பெற்ற லாரி ஓட்டுநர்களை அதிகரிக்க அரசாங்கம் இந்த முயற்சியை முன்னெடுத்துள்ளதாக ஆந்தனி லாக் கூறினார்.
குற்றச்சாட்டை ரத்து செய்யும் சனுசியின் முயற்சி தோல்வி. தனக்கு எதிரான 2 தேச நிந்தனை குற்றச்சாட்டை ரத்து செய்யக்கோரி கெடா மந்திரி புசார் முகமது சனுசி முகமது நூர் செய்து கொண்ட விண்ணப்பத்தை சட்டத்துறை நிராகரித்துள்ளது. அந்த விண்ணப்பம் ரத்து செய்யப்படுவதாக அவரின் தரப்பிடம் முன்னமே தெரிவிக்கப்பட்டதாக அரசு துணை வழக்கறிஞர் மஸ்ரி முகமது டவுட் கூறினார். மாமன்னர் மற்றும் சிலாங்கூர் சுல்தான் ஆகியோரை அவமதிக்கும் விதமாக கடந்த ஆண்டு ஜூலை 18ஆம் திகதி சனுசிக்கு எதிராக சிலாயாங் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. அவர் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 3 ஆண்டு சிறை, 5000 ரிங்கேட் அபராதம் விதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இளநீர் விற்பனையாளரின் சங்கிலியை பறித்த ஆடவர்கள் வைரலாகும் காணொலி. சுப்ராங்புராய் தமான் இம்பியான் அல்மாவில் சாலை ஓரத்தில் இளநீர் விற்பனை செய்து வரும் நபரின் சங்கிலியை ஆடவர்கள் பறித்து செல்லும் காணொலி ஒன்று பரவி வருகிறது. 2 மோட்டார் சைக்கிள்களில் வந்த 3 ஆடவர்கள் இளநீர் வாங்குவது போல் பாசாங்கு செய்து சங்கிலியை பறித்து சென்றுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் போலீஸ் மேற்கொண்ட முதல் கட்ட விசாரணையில் மோட்டார் சைக்கிள்களின் எண் போலியானது என தெரியவந்துள்ளதாக மாவட்ட போலீஸ் தலைவர் ஹெல்மி அரிஸ் கூறினார். இருந்தாலும் இதில் தொடர்புடைய 3 ஆடவர்களையும் அடையாளம் காணும் நடவடிக்கையில் போலீசார் தீவிரமாக இறங்கியுள்ளதாக அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.